அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு நீங்க வேண்டிய வரத்தை அள்ளி கொடுக்கும் அதிர்ஷ்ட தெய்வம், உங்க ராசிக்கு யோக பலன்கள் செய்யக்கூடிய தெய்வம் எந்த தெய்வம், எப்படி நீங்க வழிபாடு செய்யணுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். நம்ம வழிபடுறதுக்கு நிறைய தெய்வங்கள் இருக்காங்க. குலதெய்வம், இஷ்ட தெய்வம், இப்படி நிறைய தெய்வங்கள் இருக்கு. இஷ்ட தெய்வம்ங்கிறது நம்ம விரும்பி இஷ்டப்பட்டு வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம். நம்ம விரும்பி வழிபட்டதனால கொடுக்கக்கூடிய தெய்வம் இஷ்ட தெய்வம். ஆனா குலதெய்வம் அப்படி கிடையாது. நம்ம விரும்பினாலும் விரும்பலனாலும் நமக்கு கொடுக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம். நம்ம கூடவே இருந்து நம்மள வாழ்க்கை முழுவதும் வழி நடத்தக்கூடிய தெய்வம் நம்ம குலதெய்வம். நம்ம விரும்புற தெய்வம் நம்மள வழி நடத்தும் தெய்வம்ங்கிறத தாண்டி நமக்கு அனுகூலம் செய்யக்கூடிய தெய்வம்னு சில தெய்வங்கள் இருக்கும் இல்லையா? அனுகூல தெய்வம், அதிர்ஷ்ட தெய்வம். அந்த அடிப்படையில உங்களுக்கு வாழ்க்கையில செல்வம், புகழ், கீர்த்தி இருக்கிற நிலையிலிருந்து அப்படியே உயர்வு பெறுவது. நீங்க எந்த ஊருக்கு போனாலும் சரி, எந்த மாநிலத்துக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனையில நீங்க சிக்கி இருந்தாலும் சரி, நமக்காக ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு ஒரு தெய்வத்தை நம்புவோம் இல்லையா? அந்த ஒரு மன தைரியத்தை கொடுக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட அனுகூல தெய்வங்கள் அப்படின்னு நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுல சித்தர்கள் நிறைய மூல நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்க விஷயம், ஐந்தாம் இடம் ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஐந்தாம் இடத்து காரக கிரகம் எதுவோ அந்த ஐந்தாம் இடத்து காரக கிரகத்தினுடைய ஆதிக்க தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை பிடிச்சு, அந்த தேவதை உங்களை பிடிச்சு வழிபாடு செய்ய வாழ்க்கையில அனைத்து வகையான, அதாவது 16 வகையான செல்வங்களையும் பெற்று மகிழ்ச்சியா வாழ்வாங்கன்னு சித்தர்கள் மூல நூல்கள்ல சொல்லியிருக்காங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் 3 4ஆம் பாதங்கள், திருவாதிரை 1 2 3 4ஆம் பாதங்கள், புனர்பூசம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். மிதுன ராசி ஜோதிட சாஸ்திரத்தின்படி புதன் பகவானுடைய அம்சம் பொருந்தியவங்க மிதுன ராசி அன்பர்கள். ஜோதிடம், கம்யூனிகேஷன், தொலைத்தொடர்பு இது எல்லாமே புதனுடைய அம்சம். இந்த மிதுன ராசியை முழுக்க ஆதிக்கம் செலுத்துறது நவகிரகத்துல இருக்கக்கூடிய புதன் பகவான், அவருடைய அம்சமா இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு. பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு தன்னுடைய ராசி அதிபதிக்கு அதிதேவதையா விளங்கக்கூடிய மகாவிஷ்ணு மேல அதீத பற்று பாசம் வரும். திவ்ய தேசம் போயிட்டாலே, பெருமாள் கோவிலுக்கு போயிட்டாலே நிறைய மிதுன ராசி அன்பர்கள் தன்னை மறந்துடுவாங்க. பெருமாளுடைய மந்திரங்களை எங்கேயாவது கேட்டுட்டா மெய் மறந்து போயிடுவாங்க. ஒரு சிலர் பெருமாள் படத்தை பார்த்தா தன்னை மறந்து கை கூப்பி வணங்கிட்டு வருவாங்க. யார் இருந்தா எனக்கு என்ன, எம்பெருமான் என்னோட இருக்காருங்கிற அந்த மனநிலையில் இருக்கக்கூடியவங்க மிதுன ராசி அன்பர்கள். அவங்களுக்கு 5ஆம் இடம் ஜோதிட சாஸ்திரத்தின்படி நம்ம மனம் லயிக்கக்கூடிய இடம், நம்ம மனம் எதில் ஈர்க்கப்படுதுன்னு சொல்லக்கூடிய இடம். மிதுன ராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடத்து ஆதிக்க கிரகம்னு சொல்லக்கூடியது துலாம் ராசி. துலாம் ராசி சுக்கிர பகவானுடைய அம்சம் பொருந்திய இடம். இதுல இன்னொரு சூட்சமம் என்னன்னா, இந்த துலாம் ராசியில தான் சுவாதி நட்சத்திரத்தினுடைய 4 பாதங்களும் இருக்கு. அந்த சுவாதி நட்சத்திரத்துல தான் லக்ஷ்மி நரசிம்மர் பிறந்ததா சாஸ்திரம் சொல்லுது. அதனால மிதுன ராசி அன்பர்கள் வீட்டுல நிச்சயமா லக்ஷ்மி நரசிம்மருடைய படத்தை வச்சு வழிபாடு பண்ணணும். மிதுன ராசி அன்பர்களுடைய வீட்டு பூஜை அறையில லக்ஷ்மி நரசிம்மருடைய படம் கட்டாயமா இருக்கணும். இங்க ஒரு விஷயத்த கவனிக்கணும், நரசிம்மர் உக்கிரமா இருப்பார். அந்த மாதிரியான படங்களை வீட்டுல வைக்க கூடாது. மிதுன ராசின்னு இல்லை, யாருமே உக்கிரமான தெய்வங்களை வீட்டுல வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. ஆனா மிதுன ராசி அன்பர்கள் செய்ய வேண்டியது லக்ஷ்மி நரசிம்மருடைய வழிபாடு. லக்ஷ்மி தேவியோட, மகாலட்சுமி தேவியோட இணைந்த நிலையில இருக்கக்கூடிய நரசிம்மர் உக்கிரமா இல்லாம சாந்த ஸ்வரூபமா இருப்பார். அந்த லக்ஷ்மி நரசிம்மருடைய படத்தை வீட்டுல வச்சு மிதுன ராசி அன்பர்கள் வழிபாடு பண்ணணும். கண் திருஷ்டி பிரச்சனை, எதிர்ப்புகள், உங்களுக்கு எதையுமே செய்ய முடியாம ஒரு சோம்பேறித்தனம், வேலை பார்க்க முடியாம சோம்பேறித்தனம் அதிகம் இருக்கு, மன அழுத்தம் அதிகம் இருக்கு. ஏன்னா மிதுன ராசி அன்பர்கள் சற்று கற்பனைவாதிகள். இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படின்னு சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதை எப்படி பண்ணலாம், அடுத்து அதை எப்படி பண்ணலாம்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஆனா பெருசா செய்ய முடியாது. அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு தடை வந்துடும். செய்ய போகும்போது ஏதோ ஒரு கூச்சம் வந்துடும். தன்னை விட பெரிய அறிவாளி யாராவது கருத்து சொல்லிடுவாங்களோ அப்படின்னு தயங்குவாங்க. ஆனா அந்த இடத்துல உண்மையிலேயே ஆகச்சிறந்த அறிவாளிகள் மிதுன ராசி அன்பர்கள் தான். ஆனாலும் அதை வெளிப்படுத்த போகும்போது அவங்களுக்குள்ள ஒரு கூச்சம் வரும். நீங்க லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செஞ்சீங்கன்னா எப்பேற்பட்ட கூச்சமும் உங்களுக்கு நீங்கும். அவருடைய மந்திரங்களை சொல்ல சொல்ல மிகப்பெரிய சந்தோஷம் வாழ்க்கையில கிடைக்கும். லக்ஷ்மி நரசிம்மருக்கு பானகம் ரொம்ப பிடிக்கும். வீட்டுல பானகம் வச்சு வழிபாடு செய்யலாம். அடுத்து கற்கண்டு. சுக்கிரன் வந்துட்டாலே கற்கண்டு வீட்டுல வந்துடணும். அந்த கற்கண்டை சுவாமிக்கு படைச்சி வழிபாடு செய்யணும். தாமரை தண்டு திரியினால அந்த லக்ஷ்மி நரசிம்மருக்கு தீபம் ஏத்தி வழிபாடு செய்யணும். அப்படி செஞ்சா மிதுன ராசி அன்பர்களுக்கு சூப்பரான ஒரு வளர்ச்சி நிச்சயமா வாழ்க்கையில வரும். மிதுன ராசி அன்பர்கள் அவசியம் இந்த வழிபாடு செஞ்சு பாருங்க. மிகப்பெரிய வளர்ச்சியை உங்க வாழ்க்கையில நிச்சயம் காண்பீங்க.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனோ புத்திநாதனோ எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.